வணக்கம், Tamilnadu rain weather news. Tamilnadu rain weather news பார்ப்பதற்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். தற்போது வங்கக்கடலில் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் அதை ஒட்டியுள்ள தெற்கு இலங்கை அருகே வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடித்து வருகின்றது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அடுத்த 12 மணி நேரத்தில் தெற்கு இலங்கை மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதியில் நகர்ந்து அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது வரை பாதை கணிக்க இயலவில்லை. இன்று மாலை முதல் பாதை துல்லியமாக தெரிந்துவிடும். தற்போது நமது ஆய்வு அறிக்கையின்படி இந்த வழித்தடமானது தெற்கு இலங்கை மற்றும் அதை ஒட்டியுள்ள தென் தமிழகம், தெற்கு டெல்டா ஆகிய பகுதிகளில் நிலை கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது தெற்கு இலங்கை வழியாக வட இலங்கை, தெற்கு டெல்டா, அதே போல் ராமநாதபுரம், அதற்கு இடைப்பட்ட பகுதி பாக் ஜலசந்தி, அந்த பகுதியில் அது வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களில் இன்று தெற்கிலங்கை இன்று மாலை இந்த அமைப்பானது தெற்கிலங்கை வந்தவுடன் தமிழக கடலோர மாவட்டங்களில் மழை படிப்படியாக தொடங்கும். குறிப்பாக நாகப்பட்டினம் முதல் தூத்துக்குடி வரைக்கிடப்பட்ட பகுதிகளில் மழை தொடங்கும். பின்பு இது சற்று வடமேற்கு திசையில் நோக்கி நகர்ந்து அது வடக்கிலங்கை அருகே நிலை கொள்ளும்போது தமிழக கடலோர மாவட்டங்கள், அதாவது சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை கடலோர மாவட்டங்கள் முழுவதும் மழை தொடங்கும். இந்த காலகட்டத்தில் இது டெல்டாவை ஒட்டி, அதாவது வட இலங்கை மற்றும் டெல்டா மற்றும் தென் தமிழகம் இடப்பட்ட பகுதியில் இருக்கும் என்பதால் தென் தமிழகம் ஒரு சில பகுதிகள், டெல்டா சில பகுதிகளில், அதே போல் வட தமிழ்நாடு ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பதிவாகும். தற்போது இந்த அமைப்பானது வட கடல், அதாவது வட இலங்கை அருகே வந்தவுடன் மேற்கிந்திய இடையூறு காரணமாக இது சற்று மீண்டும் வடக்கு நோக்கி, வடகிழக்கு நோக்கி சில கணினி சார்ந்த கணிப்புகள் காண்பிக்கின்றன. அதாவது ஒடிசா நோக்கி செல்லும் என்று சில கணினி சார்ந்த கணிப்புகள் அது தமிழ்நாடு வழியாக நகர்ந்து சென்று அரபிக்கடல் செல்லும் என்று காண்பிக்கின்றன. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு செயற்கைக்கோள் படம். இந்த படத்தில் நீங்கள் பார்த்தால் தெரியும், தற்போது இந்த இடத்தில் இந்த அமைப்பானது பாருங்கள், ஒரு சுழற்சி ஒன்று இருக்குது. இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் சுழற்சி இந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் நல்லா. ஃபர்தராக இந்த இதை பாருங்கள், இந்த சுழற்சியை பாருங்கள். இது வந்து அதாவது நல்லா கவனிங்க, இது வீக்காகி மேற்கு நோக்கி நகரும் பட்சத்தில், அதாவது இந்த மேற்கு நோக்கியே நகருது, அதாவது வெஸ்ட்டு நோக்கி நகருதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து இப்படியே வெஸ்ட்டு நோக்கி நகர்ந்தால் இந்த வந்து மன்னார் வளைகுடா அருகே நிலை கொண்டால் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் நல்ல மழை பெய்யும். ஏன்னா இந்த இடத்துல நிலை கொள்ளும் போது இது எப்படி இருக்குது பாருங்கள், ஆன்டி கிளாக் வைஸில் சொல்லுதா. அப்போ இந்த இடத்துல இருந்துச்சுன்னா இந்த க்ளவுட்ஸ் இங்கே வரும்போது இங்கே உள்ள க்ளவுட்ஸ் எல்லாமே தமிழகம் கூட நல்லா இழுத்து உள்ளே கொண்டு வரும். இது ஈரப்பதம் க்ளவுட்ஸ் ஃபுல்லாகவே. அப்போ தமிழகம் முழுவதும் நல்ல மழைக்கான பெய்ய வாய்ப்பு இருக்கு, நல்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. ஒருவேளை இந்த அமைப்பானது சற்று தெற்கிலங்கை நோக்கி இன்று மாலை வந்தவுடன் இந்த கடலோர மாவட்டங்கள் இந்த வழியாக க்ளவுட்ஸ் வந்து இங்கே இந்த சைடு ஃபுல்லாகவே கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்கும். அதுவே தாழ்வு மண்டலமாக ஆயிடுச்சு அப்படின்னா வட இலங்கை ஒட்டி இப்படி வரும்பொழுது என்னாகும்னா ஒட்டுமொத்த, அதாவது இந்த வட கடலோர பகுதி வட உள் மாவட்டங்களில் நல்ல மழை இருக்கும். இந்த தென் கடலோர மாவட்டங்களில் ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் நல்ல மழை இருக்கும். மற்றபடி கீழே அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி லேசான மிதமான மழை இருக்கும். சப்போஸ் இப்போ வந்து நமக்கு ஒன்று இது வந்து ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு மழை கொடுக்கணும்னா இது மன்னார் வளைகுடாவில் அமையணும். அப்போ இது வீக்காகும் பட்சத்தில் மன்னார் வளைகுடா வரும். இந்த சிஸ்டம் ஸ்ட்ராங் ஆயிருச்சு, ஒரு தாழ்வு மண்டலம் ஆயிருச்சு அப்படின்னா சற்று வடக்கு நோக்கி தான் நகரும், வடமேற்கு நோக்கி இலங்கையை நோக்கி உள்ளே வந்து இங்கே வந்து நிலை கொள்ளும் இந்த இடத்துல. அப்போ இங்கேயும் மழை இருக்கும், இந்த இடத்துல மழை இருக்கும். பட் கீழே மட்டும் மழை இருக்காது. ஏன்னா ஆன்டி கிளாக் வைஸில் க்ளவுட்ஸ் வந்து இப்படி உள்ளே கொண்டு வரும்போது இந்த சைடு ஃபுல்லாக மழை இருக்கும். இது இங்கே வந்தால் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் மழை இருக்கும். ஸோ சிஸ்டம் இப்படி இருக்குது. ஏன்னா வறுமணி நேரங்களில் வந்து நம்ம பாதையை துல்லியமாக தெரிஞ்சிடலாம். இப்போதைக்கு நமக்கு ஒரு நம்ம அறிக்கையின்படி வட இலங்கை ஒட்டி வருது. அதாவது ராமநாதபுரத்துக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடப்பட்ட அந்த வட இலங்கை ஒட்டி இந்த இடத்துல பாக் ஜலசந்தி கடை பகுதியில் நிலை கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒருவேளை தற்போது இது இன்னும் வந்து இன்டென்ஸ் ஆகும், வீக்காக இருக்கும் பட்சத்தில் இந்த ஸ்ரீலங்கா மேலே அப்படி ஏறி கூட கல்ஃப் மன்னாரில் இறங்கும் மன்னார் வளைகுடாவில். ஸோ நமக்கு என்ன பாதை துல்லியமாக தெரியல. சில மாடல் என்ன ஆகுதுன்னா இங்கே வந்து மேற்கிந்திய இடையூறு வந்து வட இந்தியாவில் இருக்குது, குளிரலை இருக்கிறதுனால இது என்ன ஆகுது அப்படின்னா இது இப்படி வந்து இங்கே வந்து ஒரு தாழ்வு மண்டலமாகி, நான் சொன்னேன் நேற்றே சொன்னேன், இந்த வட இந்தியாவில் மேற்கு இந்திய இடையூறு இருந்துச்சுன்னா அது ஒரு சைக்ளோனாலும் தாழ்வு மண்டலமானாலும் அதை புஷ் பண்ணி அதை இழுத்துரும்னு. சில மாடல் என்ன ஆகுதுன்னா இப்படி வந்து பெண்டாகி இங்கே வரைக்கும் நிலை கொண்டு திருப்பி பெண்டாகி இப்படி போகுது, இப்படி ஒடிசா நோக்கி போகுது சில மாடல்கள். ஸோ எதுவுமே இன்னும் நமக்கு ஒரு துல்லியமான பாதை தெரியலை. ஸோ இப்போதைக்கு வந்து அது ஒரு சின்ன வட மேற்கு, அதாவது வடமேற்கு ட்ராக் எடுத்திருக்கு. அதாவது இதுவரை இங்கேருந்து மேற்கு எடுத்து இப்போ லைட்டாக பாருங்கள் வடமேற்கு ட்ராக் எடுத்திருக்கு. இது அடுத்த கட்ட நகர்வு என்னங்கிறத நம்ம பார்ப்போம், சரிங்களா? இப்போதைக்கு தமிழக கடலோர மாவட்டத்துக்கு நான் மழை வாய்ப்பு சொல்லிட்டேன், சரிங்களா? அதாவது இன்று மாலையிலிருந்து மாலைக்கு பின் டெல்டா தென் கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்கும். அது நாளை மாலைக்கு பின் வடகடலோர மாவட்டங்களில் தொடங்கும். இது ஸ்பீடு இருக்குது, இதனுடைய ஸ்லோவாக மூவ் ஆச்சுன்னா இன்டென்ஸ் ஆகலாம், இல்லை ஸ்பீடாக மூவ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்ட நடவடிக்கை. இது பாருங்கள், அந்த அந்த பாதை தெரியுதா உங்களுக்கு? இங்கே உருவாச்சு, ஃபஸ்ட்டு சவுத் வெஸ்ட் மூவ்மெண்ட் எடுத்துச்சு, திருப்பி வெஸ்ட் மூவ்மெண்ட் எடுத்துச்சு, இப்போ லைட்டாக ஸ்லைட்லி நார்த் வெஸ்ட் மூவ்மெண்ட் எடுத்துருக்கு இந்த இடத்துல இருக்குது இப்போ. ஸோ லைட்டாக நார்த் வெஸ்ட் ஃபர்தராக அது வெஸ்ட்டு இப்படி வெஸ்ட்டு நோக்கி எடுக்குதா இல்லை இன்னும் நார்த் வெஸ்ட்டு நோக்கி எடுக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது இந்த அமைப்பை பொறுத்து தான் மழை வாய்ப்பு வந்து தமிழகத்துக்கு இருக்கும். இது எந்த அளவுக்கு எங்கே நிலை கொள்ளுதோ இதை பொறுத்து நாம் இதனோட அமைப்பை பொறுத்து இருக்கும். இது வந்து ஜப்பான் மாடல்னு சொல்லுவாங்க. இது ஒரு கணினி சார்ந்த கணிப்புகள்லாம். இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம டெல்டாக்கும் நம்ம தென்கடலோர மாவட்டம் இடப்பட்ட கிராஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. இந்த ரவுண்டாக இருக்குது தெரியுதா உங்களுக்கு எல்லோ கலரில்?
ஃபுல்லாகவே இது வந்து பரவி இருக்குது இந்த சர்க்குலேஷனு. அதனால இப்படி கொடுத்து இந்த மாதிரி கிராஸ் ஆகும் பட்சத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி கிராஸ் ஆச்சுன்னா ஒட்டுமொத்தமாக ஒரு பகுதியாக போகாமல் இப்படி கிராஸ் ஆகும்போது முழுவதுமாக ஒரு சர்க்குலேஷனாகவே ஒரு தாழ்வு நிலையாகவே கிராஸ் ஆச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், அடுத்த கட்ட நகர்வு என்னங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாலை மற்றொரு வானிலைகளில் சந்திப்போம்.